பிரியா தன் கணவனை கடன் வாங்கி தன் நகைகளை அடகு வைத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்தாள். அவள் கணவன் வெளிநாடு சென்ற நாளிலிருந்து தன் 2 பெண் பிள்ளைகளையும் கட்டிட வேலைகளை பார்த்துதான் காப்பாற்றி வந்தாள். என்னதான் பணத்திற்காக தன் கணவனை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்தாலும் அவன் மேல் உள்ள பாசத்தால் அவன் நினைப்பிலேயே 3 வருடம் வாழ்ந்துவிட்டாள். 3 வருடம் முடிந்து விட்டதால் பிரியா தன் கணவன் வருகைக்காக காத்திருந்தாள். அவளுடைய 2 குழந்தைகளும் தன் அப்பாவின் முகத்தை பார்ப்பதற்காக காத்திருந்தார்கள். பிரியாவின் கணவன் ஒரு நாள் காலை ஆட்டோவில் வந்து இறங்கினான். 3 வருடமாக தன் மனைவியையும் மகள்களையும் பார்க்காமல் இருந்ததால் அவர்களை பார்த்ததும் கண்ணீருடன் நலம் விசாரித்தான். பிரியாவின் கணவன் வெளிநாட்டில் இருந்து வந்தது தெரிந்ததும் அவனுடைய அக்காவும் 2 அண்ணன்களும் அவனை பார்க்க வந்தனர். அவர்கள் வந்ததும் தன் கணவனை அழைத்து, உங்க அண்ணனும் அக்காவும் பணம் காசு ஏதாவது கேட்டா நான் எல்லா பணத்தையும் பிரியா கிட்ட அனுப்பி விட்டுட்டேன், அவ கடன் கொடுத்துட்டேன்னு சொல்றா என்று சொல்லச் சொன்னாள். பிரியா சந்தேகப்பட்டது போலவே அவனுடைய அக்காவும் 2 அண்ணன்களும் தங்கள் கஷ்டத்தை சொல்லி அழுக ஆரம்பித்தனர். பிரியாவின் கணவன் தன் உடன் பிறந்தவர்களிடம், குடும்பம்னா கஷ்ட நஷ்டம் இருக்கத்தான் செய்யும், எல்லாத்துக்கும் அழுதுகிட்டே இருந்தா சரியாகுமா என்று கேட்டதும் அவனுடைய அண்ணனும் அக்காவும், நீ ஏதாவது பணம் கொடுத்து உதவ முடியுமா என்று கேட்டார்கள். உடனே அவன் மனைவி பிரியா சொன்னது போலவே, எல்லா பணத்தையும் என் பொண்டாட்டிக்கிட்ட தான் அனுப்பி வச்சேன், அவ ஏதோ கடன் கொடுத்துட்டேன்னு சொல்றா, இனிமேதான் அதை பத்தி கேட்கணும் என்று அவன் சொன்னதும் அவர்கள் எதிர்பார்த்த பணம் கிடைக்காததால் அங்கிருந்து சென்று விட்டனர். உடன் பிறந்தவர்கள் சென்றதும் தன் மனைவியிடம், ஏன் பிரியா இப்படி சொல்ல சொன்ன என்று கேட்டான். அதற்கு அவள், நீங்க எங்களை விட்டு வெளிநாடு போன இந்த 3 வருஷத்துல தீபாவளி பொங்கல்னு எத்தனை நல்ல நாள் வந்துச்சு, இவங்கள யாராவது ஒருத்தர் என் பிள்ளைய கூட்டிட்டு போய் ஒரு வாய் சாப்பாடு போட்டாங்களா? போற வழியில என்னை பார்த்தா கூட இவ எங்க நம்ம கிட்ட காசு கேட்டுருவாளோன்னு கண்டுக்காம போயிருவாங்க. என் 2 பிள்ளைகளையும் இந்த 3 வருஷத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு காப்பாத்துனேன்னு எனக்கு தான் தெரியும். இப்போ நீங்க சம்பாதிச்சுட்டு வந்தது தெரிஞ்சதும் ஈ மொக்கிறது மாதிரி வந்து மொக்கிறாங்க என்று பிரியா சொன்னதும் அவள் கணவன் யோசித்து பார்த்துவிட்டு தன் மனைவி சொன்னது உண்மைதான் என்று புரிந்து கொண்டான். பணம் இருந்தால் பகைவனும் தோழனாவான். எல்லோரிடமும் பார்த்து பழகுவது நல்லது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.